வணக்கம் வணக்கம் தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகங்கள்ல வந்திருக்க முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாங்க நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபன் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில் வர அப்டேட்ஸே இல்லாம மிஸ் பண்ணாமல் இருக்கு இது மிகவும் அவசியங்க தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் டிரைவர் கண்டக்டர் காலி பணியிடங்கள் அதிக அளவு உள்ளன போக்குவரத்து துறையில் காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று சட்டசபையில் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அறிவித்துள்ளார் சட்டசபையில் நேற்று வினாக்கள் விடைகள் நேரத்தில் பேரூராவணி பட்டுக்கோட்டை கொரோனா காலத்தில் நிறுத்தப்பட்ட பேருந்து சேவை மீண்டும் தொடங்கப்படுமா என்று சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார் கேள்வி எழுப்பினார் அதற்கு எஸ் எஸ் சிவசங்கர் தமிழகத்தில் உடனடியாக போக்குவரத்து துறையில் உள்ள காலி பணியிடங்கள் அனைத்தும் நிரப்பப்படும் திமுக ஆட்சிக்கு வந்த பின்புதான் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு ஓட்டுநர்களை நியமனம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது ஸோ சென்ற ஆண்டில் பணி நியமனம் பெற்றவர்களுடைய பட்டியல்கள் எல்லாமே வெளியிட்டாங்க அவர்களும் ஸ்டேட் பேங்க்கில் செலான எல்லாத்தையும் ஃபில் பண்ணி பணிக்கு ட்ரைனிங்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஸோ இனி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குண்டான ஒரு அறிவிப்பை போக்குவரத்து துறையில் அறிவிக்கிறேன் ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ணனோ அப்படின்ட்டு நினைச்சிங்கன்னா அருகாமையில் இருக்கிற அலுவலகத்தை அணுகி டிரைவிங் மற்றும் கண்டக்டர் போக்குவரத்து கழகத்தில் உங்களுக்கு பணிவாய்ப்பு கிடைக்கும் துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற வேண்டுமானால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பெல்ல கிளிக் பண்ணி அடுத்த சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்